Hello friends, welcome to our channel Akshaya Patthiram. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி பார்த்திங்கன்னா அரைக்கீரை கூட்டு. ஹோட்டல்ஸ்லலாம் இந்த மாதிரி ஒரு சப்ஜியாக இதை வச்சுருப்பாங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வீட்லேயே ஈஸியாக எப்படி செய்யலாம் குக்கரில் அப்படிங்கிறத பார்க்கலாம். பேச்சுலர்ஸ், பிகினர்ஸ்லாம் ஈஸியாக செய்கிற மாதிரி குக்கர்லேயே நம்ம இதை செஞ்சிடலாம். ஒரு குக்கரில் 3 கப் அளவு பைத்தம்பருப்பு எடுத்துக்கலாம், சிறுபருப்பு. அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு கிளாஸ் அளவு தண்ணி விட்டு வச்சுக்கோங்க. கீரையோட சின்ன சின்ன தண்டு கூட நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம், அதுலேயும் சத்து அதிகமாக இருக்கும். ஈஸியாக வெந்துடும் குக்கரில் வேக வைக்கிறதுனால. அதையும் வாஷ் பண்ணிவிட்டு பொடியை கட் பண்ணி வச்சுருக்காத எடுத்து அதில் ஆட் பண்ணிக்கிறேன். கீரை பார்த்திங்கன்னா நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி அது ஒரு கைப்பிடி எடுத்து வச்சுக்கோங்க. கீரை, தண்டு, பருப்பு எல்லாமே ஆட் பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் 3 பல் பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 1/2 கப் அளவு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். 1/2 தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இது கொஞ்சம் புளிப்பாக இருக்குங்கிறதுனால நான் தக்காளி 1/2 ஆட் பண்ணியிருக்கேன். காரத்துக்கு 2 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. 1/4 ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிடலாம். இது எல்லாமே ஒன்றா சேர்ந்து நமக்கு வெந்து வரப்போது, அதனால டேஸ்ட் வந்து ஒன்றாவே நல்லா வரும். இது கூடவே கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிடலாம். இப்போதைக்கு கொஞ்சமாக கல் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமேல் டேஸ்ட் பார்த்துட்டு நம்ம ஆட் பண்ணிடலாம். கீரையில் எப்போவுமே உப்பு அதிகமாக வந்துடும். ஸோ கம்மியாகவே ஆட் பண்ணிவிட்டு ஒரு கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றி குக்கரை மூடி நம்ம 3 விசில் வச்சு எடுத்துடலாம். 3 விசில் வந்துருச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பருப்பு, கீரை, வெங்காயம், தக்காளிலாம் நல்லா குழைவாக மசிஞ்சு வெந்து வந்துருச்சு. லைட்டாக ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் இருக்கிற எக்ஸஸான வாட்டரெல்லாம் ட்ரைன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அப்போ தான் நமக்கு கீரை மசிச்சு விடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். தண்ணியோடு இருந்ததுன்னா மசிக்க முடியாது. தண்ணியெல்லாம் ட்ரைன் பண்ணி எடுத்துட்டு வெங்காயம் தக்காளியோட கீரையை நல்லா மசிச்சு விட்டுக்குங்க. இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு 2 ஸ்பூன் அளவு குக்கிங் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு தாளிப்பு கருடம் ஆட் பண்ணி தாளிச்சிட்டு நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற கீரையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக குக்கரையும் வாஷ் பண்ணிவிட்டு இதில் ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விட்டுருங்க. நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் கீரை தண்ணியும் ஆட் பண்ணிவிட்டு தேவைப்பட்டதுன்னா தேங்காய் பூ திருவலும் இதில் ஆட் பண்ணி நீங்கள் இதை சூடாக இறக்கி சுவையாக சாதத்து கூட பரிமாறலாம். ஹோட்டலில் சர்வ் பண்ணக்கூடிய கீரை கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எங்கள் சுவை உங்கள் வீடுகளில். Thanks for வாட்சிங்.